வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம ஒரு பாரம்பரியமான ருசியில் நல்ல கரகரப்பாக மொறு மொறுன்னு ஒரு தவளடை தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இது வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டின்னருக்கு, ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நான் இந்த டம்ளரால் 1.5 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். இதுக்கு பச்சரிசி தான் நல்ல ருசியாகவும் மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ அதே டம்ளராலே அரை டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு, எல்லாமே நீங்கள் ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. திரும்பவும் அதே டம்ளராலே அரை டம்ளர் அளவுக்கு பயத்தம்பருப்பு, எல்லாத்தையுமே இந்த அரிசி கூட சேர்த்துக்குங்க. திரும்பவும் அதே டம்ளரால் அரை டம்ளர் அளவுக்கு நான் கருப்பு உளுந்து தான் எடுத்து சேர்க்குறேன். நீங்கள் வெள்ளை உளுந்து இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து செஞ்சிங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த உளுந்தையும் வேற ஒரு பாத்திரத்தில் தனியாக சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இப்போ இது தனியாக இருக்கட்டும். இப்போ நான் அரிசியை நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி சேர்த்து எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். இது கூடவே ஒரு 7 பெரிய சைஸ் காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கிறேன். நான் காரம் கொஞ்சம் கம்மியாக சேர்க்குறேன். நீங்கள் காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் ஒரு 3 மிளகாய் அதிகமாக சேர்த்து 10 மிளகாயை சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. நான் ஊற வச்சு 3 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நான் உளுந்தையும் இது மாதிரி கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதிக தோலை எடுக்காமல் இந்த மாதிரி கழுவிக்கிட்டால் போதும். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். முதல்ல ஊற வச்ச மிளகாயை சேர்த்துக்குங்க. இது கூடவே 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு சோம்பு அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கூடவே இந்த அளவுக்கு பெருங்காயத்தை சேர்த்துக்குங்க. இது மாதிரி பூண்டு ஒரு 6 அல்லது 7 பல் பெரிய சைஸ் பூண்டாக சேர்த்து முதல்ல இதை ஒரு மிக்சி ஜாரை சேர்த்து சுற்றி ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ நம்ம அரிசி சேர்த்து அரைச்சிக்கலாம். இது நிறைய அரிசி இருக்கிறனால பாதி பாதியாக நம்ம அரைச்சிக்கலாம். இந்த பாதி அளவு அரிசியை சேர்த்துட்டு நம்ம அரிசி ஊற வச்ச அந்த நல்ல நல்ல தண்ணியவே சேர்த்து கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ அரைச்சாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். திரும்பவும் அதே மிக்சி ஜாரில் மிச்சம் இருக்கிற அரிசியையும் நம்ம கழுவி வச்சுருக்கிற உளுந்தையும் சேர்த்து தேவையான உப்பு சேர்த்து நம்ம திரும்பவும் கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உப்பு மட்டும் நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ இதையும் நல்லா கரகரப்பாக அரைச்சாச்சு. இப்போ எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மிக்சி ஜாரை அலசி கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கலாம். அதில் இப்போ நல்லா கலந்து பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும், ரொம்ப திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நான் இதுக்கு வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலும் கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூடவே சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் இன்னும் அதிகமாக வேணால் இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு இடித்து சேர்த்துக்குங்க. நான் மிளகு இடிக்கிற வீடியோவை மிஸ் பண்ணிட்டேன், சாரி. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து மாவில் சேர்த்துட்டு கலந்துட்டு இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பில் அடிகனமான ஒரு வாணலை வச்சுக்கிட்டு ஒரு 1.5 அல்லது 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து இது மாதிரி கொஞ்சம் கனமாக ஊற்றிக்கலாம். நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து ஊற்றுனீங்கன்னா தான் இது நல்லா மொறுமொறுப்பாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மூடி வச்சுக்கலாம். இது அப்படியே ஒரு 2 நிமிஷம் விட்டுருங்க. நல்லா அடிப்பாகம் நல்லா மொறு மொறுன்னு ஆகிற மாதிரி வேகட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா அடிப்பாகம் நல்லா வெந்திருக்குது. இப்போ நம்ம இதை திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா மேலே நல்லா முருகலாக இருக்குது பாருங்கள். இப்போ அடிபாகமும் நல்லா வேகட்டும். இதையும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ வெந்த பிறகு நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் சூப்பரான தவளாடை ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அடையை ஊற்றுற பிறகு பார்க்கலாம். திரும்பவும் ஒரு கரண்டி மாவு விட்டுக்கலாம். அது கொஞ்சம் கனமாக இருந்தால் தான் உங்களுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதையும் மூடி வச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த அடைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி தான் எடுக்கும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சுட்டிங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த அடையும் வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இது மாதிரி நீங்கள் ஆழமான ஒரு அடிகனமான பாத்திரத்தில் செய்யும்போது உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் நல்ல இரும்பு தோசைக்கல் இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கனமாக ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், அடிப்பாகமும் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ இந்த அடையும் நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு நல்ல கரகரப்பான மொறு மொறுன்னு நல்ல பாரம்பரியமான ருசியில் ரொம்ப ரொம்ப ருசியான தவளை அடை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்ல ஒரு தேங்காய் சட்னியோட சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்ல மொறுமொறுப்பாக ருசியாகவும் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.